Hi friends, welcome back our channel. இன்னொரு விஷயங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, அமிர்த் பாரத் எக்ஸ்பிரஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து இப்போ தமிழகத்தில் அமிர்த் பாரத் இயக்கலை. அதாவது இப்போ எப்படி இயக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஈரோட்லேருந்து ஜக்பனி ஊருக்கு இயக்குறாங்க. ஸோ இப்போ அடுத்தது இப்போ அடுத்த ரூட்டுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அமிர்த் பாரத் விரைவில் சேவை. ஆனால் அந்த ரயில் சேவை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்திலேருந்து அதர் ஸ்டேட்ஸ், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் பீகார், உத்தரப்பிரதேஷ் அந்த போல் மாநிலங்களை இணைக்கும் வகையில் தான் அடுத்த ரயில் ஒன்று வழித்தடத்தை இப்போ ஆராய்ந்துட்டுருக்காங்க. விரைவில் அந்த அறிவிப்பும் ஒன்று வரப்போகிறது. தமிழகத்துக்கு வருமா என்பது கேட்டால், தமிழகத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது. ஆனால் முடிகிற இடம் பார்த்திங்கன்னா வடக்கு பகுதியில் தான் அந்த ரயில் சேவை முடியும். ஸோ இப்படி தான் கனெக்டிவிட்டியாக தான் பண்ணுறாங்க. ஸோ முன்னாடி ஈரோட்லேருந்து ஜக்பனின்னு ஊருக்கு அமிர்த் பாரத் விரைவு ரயில் தொடங்கப்பட்டது. இப்போ தற்பொழுது அடுத்த வழித்தடத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இதுக்கான அறிவிப்பும் வரும். ஸோ இது தமிழகத்தில் தமிழகத்திலிருந்து வடக்கு பகுதி, அதாவது தெற்கிலிருந்து வடக்கு பகுதிக்கு தான் கனெக்டிவிட்டியாக பண்ணுவாங்க. குறிப்பாக ராமேஸ்வரம் எடுத்துக்கோங்க, அதே போல் கன்னியாகுமரி, ஸோ இந்த மாதிரி இங்கேருந்து அதர் ஸ்டேட்ஸுக்கு கனெக்டிவிட்டி மாதிரி தான் பண்ணுறாங்க. விரைவில் இதுக்கான அறிவிப்பும் வரும். ஸோ இந்த ஒரு செய்தி நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இது மகிழ்ச்சி செய்தியா என்பதை வந்த பிறகு தான் தெரியும். ஏன்னா இது தமிழகத்துக்குள்ளே கனெக்டிவிட்டியாக இருந்துச்சா கண்டிப்பாக நம்ம நல்ல ஒரு மகிழ்ச்சி செய்தி தான். தமிழகத்துலேருந்து வடக்கு பகுதிக்கு போச்சுன்னா இது மகிழ்ச்சி இல்லை, கொஞ்சம் கஷ்டம். ஸோ இதை நம்ம சொல்லணும்னு இல்லை, வரட்டும், வந்தால் கண்டிப்பாக நான் கண்டிப்பாக சொல்லுவோம். ஆனால் இதுக்கான வழித்தடங்களை ஆராய்ந்து கொண்டு இருக்கிறார்கள். விரைவில் இதுக்கான அறிவிப்பு வரும். ஸோ இதெல்லாம் இந்த செய்தியை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.